படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் 1 மற்றும் 2ஆம் தேதிகளுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல் நடப்பு நிகழ்வாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதமரின் தனிச் செயலாளர் நிதி திவாரி நியமனம். பிரதமர் நரேந்திர மோடியின் தனிச் செயலாளராக இந்தியாவின் வெளியுறவு பணி அதிகாரியான நிதி திவாரி நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டு IAS பிரிவில் சேர்ந்த இவர் தற்போது பிரதமரின் அலுவலகத்தில் துணை செயலாளராக பணியாற்றி வருகிறார். இதுவரை மோடி அவர்களின் தனிச் செயலாளராக நியமிக்க மத்திய அமைச்சரவையின் நியமன குழுக்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மத்திய பணியாளர் அமைச்சகம் வெளியிட்ட ஆணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் இரண்டாவது முதன்மைச் செயலாளராக இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் சக்திகாந்த தாஸ் பிப்ரவரி மாதம் நியமிக்கப்பட்டார். பிரதமரின் முதல் முதன்மைச் செயலாளராக PK Mishra அவர்கள் இருந்தார். கனவு இல்ல திட்ட பெண் பயனாளிகள் உறுதி செய்ய அரசு உத்தரவு. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தை சேர்ந்த பெண் பயனாளிகளின் சுய உதவிக் குழுக்களில் இணைந்து பணியாற்றுவது உறுதி செய்ய வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சரிங்களா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் நாடோடிகள் மற்றும் பழங்குடியினர் முன்னுரிமை வழங்க வேண்டும். ஓலை வேயப்பட்ட தகுதியான அனைத்து குடிசைகளும் பயன்பெறும் வகையில் அவற்றின் முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலித்து வீடு வழங்க வேண்டும். வீட்டின் குறைந்தபட்ச பரப்பளவு சமையலறை உட்பட 360 சதுர அடியாக இருக்க வேண்டும். அதில் 300 சதுர அடி சிமெண்ட் காங்கிரீட் கூரையால் மூடப்பட்டிருக்க வேண்டும். எந்த சூழலிலும் ஓலை மற்றும் கல்நார் கூரை தொகையில் ஒவ்வொரு பயனாளிகளின் வீடு கட்டுவதற்காக 90 மனித சக்தியை நாளுக்கு, கழிப்பறை கட்டுவதற்கு 10 மனித சக்திகளில் நாளுக்குமாக தொகை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும். மேலும் தூய இந்தியா திட்டத்தின் கீழ் கழிப்பறைகள் கட்ட அலகு தொகை 12,000 வழங்கப்படும். அனைத்து வீடுகளிலும் எரிவாயு குடிசைகளுக்கு மின் இணைப்பும் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசு உத்தரவிட்டிருக்கு தமிழக அரசு. Thank you. அகதி தம்பதி மகளுக்கு இந்திய குடியுரிமை மத்திய அரசு பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இலங்கை தமிழ் அகதியாக தமிழகம் வந்த தம்பதியருக்கு பிறந்த பெண் குழந்தைகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவது குறித்து பரிசீலிக்க மத்திய அரசு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருக்கு. இலங்கை குடும்பத்துடன் வசித்து வந்த சரவணமுத்து அங்கு நடந்த உள்நாட்டு போர் காரணமாக தனது மனைவி தமிழ்ச்செல்வி அகதியாக 1984ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து விமானம் மூலமாக கோவை வந்தார். சரவணமுத்துவின் தந்தை பழனிவேல் புதுக்கோட்டையின் பூர்வீகமாக கொண்டவர். பின்னர் சரவணமுத்து தமிழ்ச்செல்வி வெளிநாட்டவர்களுக்கு மண்டல பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து கோவையில் வசித்து வந்தனர். 1987ஆம் ஆண்டு அவர்களுக்கு ரம்யா என்ற பெண் குழந்தை பிறந்தது. ரம்யாவுக்கு பிறப்புச் சான்றிதழ், வாக்காளர் சான்றிதழ் என அனைத்து சான்றிதழ்களும் கோவையில் பெற்றதுடன் கடவுச்சீட்டு பெற்று உள்ளனர். பள்ளி படிப்பை முடித்த கோவையில் சேர்ந்த புருஷோத்தமன் 2014ஆம் ஆண்டு திருமணம் முடித்த பிறகு ரம்யாவின் மகன் ருத்ரன் உள்ளார். ருத்ரனுக்கு கோவையில் முறைப்படி பிறப்புச் சான்றிதழ் பெறப்பட்டது. கோவையில் தனியார் நிறுவனம் ஒன்றில் ரம்யா கணக்காளராக பணியாற்றி வருகிறார். இதன் நிலையில் ரம்யா பெற்றோர் இந்தியாவில் தொடர்ந்து தங்கியிருப்பதற்காக பதிவை புதுப்பிக்க மறுத்த அதிகாரிகள் ரம்யாவின் இலங்கைக்கு சென்ற பின் முறைப்படி இந்த விசாவின் மூலமாக இந்தியாவுக்கு வந்தால் குடியுரிமை குறித்து பரிசீலிக்கப்படும் என ரம்யாவின் இந்திய கடவுச்சீட்டை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். இதனை எதிர்த்து இந்தியாவில் பிறந்த தனக்கு இந்திய குடியுரிமை வழங்க மத்திய அரசு உத்தரவிடக் கோரி ரம்யா அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உத்தரவிட்டாங்க. இந்த வழக்கு நீதிபதி டி பரா சக்கரவர்த்தி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் இருதரப்பு வழக்கறிஞர்களும் இந்தியாவைச் சேர்ந்த நபரை திருமணம் செய்து 7 ஆண்டுகள் இந்தியாவில் வசித்து வந்தாலே இந்திய குடியுரிமை பெற தகுதியுண்டு. எனவே பிறப்பின் அடிப்படையில் வழங்க மறுத்தால் திருமணத்தின் அடிப்படையிலும் மனுதாரர் தாத்தா பாட்டி இந்தியர்கள் என்ற அடிப்படையில் அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என வாதிட்டனர். அரசின் சார்பில் 1/7/1987க்கு பிறகு இந்தியாவில் பிறந்தவர்கள் பெற்றோர்கள் யாரேனும் ஒருவர் இந்தியராக இருந்தால் மட்டுமே அந்த குழந்தைக்கு இந்திய குடியுரிமை வழங்க கோர முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த தரப்பு வாதத்தின் நீதிபதி மனுதாரரின் இந்தியாவில் பிறந்த இந்தியரை மறந்தவர் மட்டுமல்லாமல் 9 வயது இந்திய குழந்தையும் தாயாரும் கூட தமிழகத்தில் 37 ஆண்டுகள் குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் அவரது பெற்றோரிடம் அவரிடமும் இலங்கைக்கு சென்று ஆவணங்களை பெற்று வரும்படி அதிகாரிகள் கூறுவது அர்த்தமற்றது அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. எதனால் இதை நம்ம வந்து இவ்வளோ டீட்டெயிலாக பார்த்துருக்கோம் அப்படின்னா, இது பாலிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டின். சரிங்களா? ஒருத்தருக்கு வந்து குடியுரிமை பெறுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. சரிங்களா? ஒருத்தரோட குடியுரிமை எவ்வாறு பெறப்படுது அப்படிங்கிறது எத்தனை வகையில் பெறலாம் அப்படின்னா 5 வகையில் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் 3 வகையில் இழப்பும் இருக்கும். சரிங்களா? புற்றுநோய் தடுப்பூசி திட்டம் ஆயத்த பணிகளை சுகாதாரத்துறை. தமிழகம் முழுவதும் 14 வயதுக்குட்பட்ட சிறுமிகளின் கருப்பை வாய் தடுப்பூசி வழங்குவதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஆயத்த நடவடிக்கைகளை பொது சுகாதாரத்துறை மேற்கொண்டு வருகிறது. கருப்பை வாய் புற்றுநோய்க்கு மனித பாப்பிலோமா வைரஸ் முக்கிய காரணமாகும். தமிழகத்தின் சோதனை முயற்சியாக விழுப்புரம் மாவட்டத்தில் 9 முதல் 14 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு HPV தடுப்பூசி இலவசமாக வழங்கும் திட்டத்தை கடந்த ஆண்டு முதல்வர் தொடங்கி வைத்தார். தகுதி வாய்ந்த அனைவருக்கும் 2 தவணை தடுப்பூசி வழங்குவதே அத்திட்டத்தின் நோக்கமாகும். மாநில சுகாதாரத்துறை, தேசிய சுகாதார பணி மற்றும் ரோட்டரி சேவை அமைப்பு உள்ளிட்ட ஒத்துழைப்பினுடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாநிலம் சூரத் நகரில் ராஜஸ்தான் இளைஞர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ராஜஸ்தானின் பாரம்பரிய குமார் நடனமாடிய இளம்பெண்கள். தகவல் வலைப்பக்கம் நிதியமைச்சர் இன்று அறிமுகம் செய்கிறார். கடந்த 30 ஆண்டுகளில் மாநிலத்தின் சமூக பொருளாதார நிதி அளவீடு குறித்து விரிவான தரவுகள் கிடைக்கும் தகவல் களஞ்சிய வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. நிதி NCAER மாநில பொருளாதார தகவல் மையம் வலைப்பக்கத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் செவ்வாய்க்கிழமை அறிமுகம் செய்ய உள்ளதாக சொல்றாங்க. நிதி ஆயோக் அமைப்பு, தேசிய பொருளாதார ஆராய்ச்சி கவுன்சில் இணைந்து உருவாக்கப்பட்ட இந்த வலைப்பக்கம் 2022 மற்றும் 23ஆம் நிதியாண்டில் வரை 28 இந்திய மாநிலங்களின் தரவுகளை மக்கள் தொகை, பொருளாதார அமைப்பு, நிதி, சுகாதாரம், கல்வி 5 பிரிவுகளில் வகைப்படுத்தி வழங்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கடிக்கான தடுப்பூசிக்கு இருப்பை கண்காணிக்க ஜிவின் வலைத்தளம். அதாவது நாய்க்கடி மற்றும் பாம்பு கடிகளின் தடுப்பூசிகளின் நாடு தழுவிய இருப்பை கண்காணிக்க ஜிவிஸ் என்ற வலைப்பக்கத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. கரோனா தடுப்பூசி திட்டத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கோவின், கர்ப்பிணி மற்றும் குழந்தைகளுக்கு தடுப்பூசி திட்டத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட யூவின் வலைதளங்கள் போன்று ஜிவின் என்ற வலைதளத்தை செயல்படுத்துகிறது மத்திய அரசு. உற்பத்தியில் 2030இல் இந்தியாவின் முதன்மை நாடாகும். 2030இல் மின்சார வாகனங்களின் உலகில் மிகப்பெரிய நாடாக இந்தியா உருவெடுக்கும் என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி அவர்கள் திங்கட்கிழமை சொல்லியிருக்காங்க. சுற்றுச்சூழலை மாசை தடுக்கும் புதைப்படிம எரிபொருட்களை பதிலாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மாற வேண்டும் என்றது அவசியம். அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் புதைப்படிம எரிபொருட்களின் இறக்குமதி செய்ய 22 லட்சம் கோடி தேவைப்படுகிறது. இந்த நிதிச்சுமை ஏற்படுத்துவதுடன் சுற்றுச்சூழலை பாதிக்கும் வழிவகுக்கிறது. தேச வளர்ச்சியை மேம்படுத்த தூய எரிசக்தியை பயன்படுத்துவது அதிகரிக்க வேண்டும் என்பது அவசியம். நகரமயமாதல் அதிகரித்து வரும் சூழலில் மிதிவண்டிகளின் பயன்பாட்டினை ஊக்குவிக்க வேண்டும். வாகன உற்பத்தி துறையின் கடந்த 2014ஆம் ஆண்டு இந்தியாவில் வேகம் எடுத்தது. ஜப்பான் பின்னுக்கு தள்ளி உலக மூன்றாவது இடத்துக்கு இந்தியா முன்னேறி வந்தது. 2030ஆம் ஆண்டு மின் வாகன உற்பத்தியில் உலகில் மிகப்பெரிய நாடாக இந்தியா உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு கடன் 71,790 கோடி டாலராக அதிகரிப்பு. இந்தியாவின் மொத்த வெளிநாட்டு கடன் கடந்த ஆண்டு இறுதியில 71,790 கோடி டாலராக அதிகரிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு கடனில் மிகப்பெரிய அங்கமாக கடன் பங்கு 33.6%ஆகவும் நாணய மற்றும் வைப்பு தொகையின் பங்கு 23.1% உள்ளது. வர்த்தக கடன் மற்றும் முன்பணம், கடன் பத்திரம் ஆகியவற்றை அடுத்தடுத்து உள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வெளிநாட்டு கடன் விகிதம் 19.1% இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மனித தன்மையற்றது, ஊபி அரசுக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜில் வீடுகளை இடிக்கப்பட்டு மனிதத்தன்மையற்றது, சட்டவிரோதமானது என உச்சநீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை கண்டனம் தெரிவிச்சிருக்கு. பிரயாக்ராஜில் வழக்கறிஞர் சுல்பிக் ஹதர், பேராசிரியர் அலி அகமது மற்றும் பலரின் வீடுகள் இடிக்கப்பட்டன. இந்த நடவடிக்கை எதிராக அவர் தாக்கல் செய்த மனுவின் அலகாபாத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதில் தான் இந்த பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் வேற முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சட்டத்தின் ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதால் அரசமைப்பு சட்டத்துக்கு அடிப்படையாகும். அரசமைப்பு சட்டப்பிரிவு 21இன் படி அங்கமாக வசிப்பிட உரிமை உள்ளது. இதை பிரயாக்ராஜ் வளர்ச்சி குழும நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. சட்டப்படி நோட்டீஸ் வழங்கப்படவில்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஒரு கட்டடத்தை இடிப்பதற்கு முன்பு அந்த கட்டடத்தின் உரிமையாளரிடம் நேரில் சென்று நோட்டீஸ் அளிக்க வேண்டும். ஒரு முறை நேரில் சென்றுவிட்டு உரிமையாளர் இல்லை என்பதற்காக கட்டடத்தில் நோட்டீஸ் ஒட்டிவிட்டு வர முடியாது. நோட்டீஸ் உரிமையாளரிடம் நேரில் வழங்குவது தொடர்பாக முயற்சிக்க வேண்டும்.
பலமுறை முயற்சித்தும் நோட்டீஸ் வழங்க முடியாமல் போனால் கட்டடத்தின் நோட்டீஸ் ஒட்டுதல், பதிவு தபாலில் நோட்டீஸ்களை அனுப்புதல் ஆகிய நடவடிக்கைகளை மேற்கொள்வது வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுக்காக 10 லட்சம் வரைக்கும் வந்து இழப்பீடு வழங்கணும் அப்படிங்கிறதையும் இந்த உச்சநீதிமன்றம் வந்து இதுக்காக சொல்லியிருக்காங்க. கிறிஷ் இல்லத்திற்கு 20 திருநங்கைகள். தமிழகத்தில் கரிமா கிறிஷ் இல்லத்திற்கு 20 திருநங்கைகள் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக மாநிலங்களவையில் மத்திய அரசு தகவல் தெரிவிச்சிருக்கு. இது தொடர்பாக மக்களவையில் தூத்துக்குடி தொகுதி திமுக எம்பியான கனிமொழி அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஸ்மைல் திட்டத்தின் கீழ் கைவிடப்பட்ட ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு தங்குமிடம் வசதி அளிக்கும் வகையில் அமைச்சகத்தில் கரிமா கிறிஷ் இல்லங்கள் அமைக்கப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதன்படி 20 திருநங்கைகள் வந்து இங்கே தங்கம் அந்த கரிமா கிறிஸ்ட் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே வந்து தங்க வச்சிருக்கிறதா பதிலும் சொல்லியிருக்காங்க. இலக்கிய விருதுக்கு தமிழ்வாணன் ப. திருநாவுக்கரசு தேர்வு. நிகழ்வு ஆண்டில் மா. அரங்கநாதன் இலக்கிய விருதுக்கு பேராசிரியர் தமிழ்வாணன் மற்றும் ப. திருநாவுக்கரசு ஆகியோர் வழங்கப்பட உள்ளது. இலக்கிய உலகில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய மா. அரங்கநாதன் அவர்களின் நினைவாக 2018ஆம் ஆண்டு முதல் இலக்கிய அமைப்பின் சார்பில் மா. அரங்கநாதன் இலக்கிய விருது வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? விருதுல 1 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படுது. விருது அறிவிப்பு 2025ஆம் ஆண்டுக்கான மா. அரங்கநாதன் இலக்கிய விருதுக்கு பேராசிரியர் தமிழ்வாணன் மற்றும் ப. திருநாவுக்கரசு ஆகியோருக்கு வழங்கப்பட உள்ளதா சொல்லியிருக்காங்க. வைகை குண்டாறு இணைப்பு உறுதி, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. காவிரி இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சட்டப்பேரவையில் செவ்வாய்க்கிழமை கேள்வி நேரத்துக்கு பிறகு இது குறித்து கவன ஈர்ப்பு அறிவிப்பு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதிமுக உறுப்பினர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து பேசுகையில், நதிநீர் இணைப்பு என்பது விவசாயிகளின் கனவு திட்டமாகும், அது கலைந்து போகின்ற மேகங்களாக ஆகிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி அதுக்கு பதிலளித்து பேசிய துரைமுருகன் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, காவிரி வைகை குண்டாறு திட்டம் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அறிவித்த திட்டமாகும். இந்த திட்டத்தின் 3 கட்டங்களில் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டது. காவிரி முதல் தெற்கு வெள்ளையாறு வரை, தெற்கு வெள்ளையாறு முதல் வைகை ஆறு வரை, வைகை ஆறு முதல் குண்டாறு வரை என 3 பிரிவுகளாக செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை நிறைவேற்றினால் கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் 52,000 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும், குடிநீருக்கு ஆதாரமாக இருக்கும். இத்திட்டத்தின் முதல் கட்டமாக மாயனூர் முதல் தெற்கு வெள்ளாறு வரை 118.45 கிலோமீட்டர் தொலைவில் 6,941 கோடி கால்வாய் பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருது. 2020ஆம் ஆண்டு கொள்கை அளவில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. திமுக காமராஜர் பெயர் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. திருச்சியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நூலகத்திற்கு முன்னாள் முதல்வர் காமராஜரின் பெயர் சூட்டப்படும் என சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வசூல் 1.96 லட்சம் கோடியாக இருக்கிறதா சொல்றாங்க. நாட்டில் கடந்த மார்ச்சில் சரக்கு சேவை வரி GST 1.96 லட்சம் கோடியாக வசூலாகியுள்ளதாகவும், கடந்த ஆண்டு இதே மாதத்தில் ஒப்பிடுகையில் தற்போது 9.9% அதிகரித்துள்ளது. இது GST அமலாக்கத்தில் இருந்து கிடைக்கப்பெற்ற இரண்டாவது அதிக பட்ச வருவாயாகும். கடந்த ஆண்டில் ஏப்ரல் மாதத்தில் 2.10 லட்சம் கோடி வசூலானது. இதுவே அதிகபட்ச வருவாயாக தொடர்ந்து வருகிறது. சீனா ஒத்துழைப்பை மேம்படுத்த வேண்டும், அதிபர் ஷி ஜின்பிங் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா சீனா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என சீன அதிபர் ஜி ஜின்பிங் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா சீனா இடையேயான இருதரப்பு உறவு குறித்து 75வது ஆண்டு விழாவையொட்டி சீன அதிபர் ஜி ஜின்பிங் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எழுதிய கடிதத்தில் டிராகன் யானை ஒத்துழைப்பு மேம்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளது. வீரரான வந்தனா கட்டாரியா வந்து ஓய்வு பெறுவதா அறிவிச்சிருக்காங்க. இந்திய ஹாக்கி வீராங்கனை வந்தனா கட்டாரியா சர்வதேச ஹாக்கியிலிருந்து ஓய்வு பெறுவதாக செவ்வாய்க்கிழமை அறிவித்தார். எனினும் உள்நாட்டில் நடைபெறும் ஹாக்கி இந்திய லீக் போட்டியில் அவர் தொடர்ந்து விளையாட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. உத்தரகண்டை சேர்ந்த வந்தனா கட்டாரியா இந்திய அணி கேப்டனாக அதிக ஆட்டங்களில் செயல்பட்ட ஒரே வீராங்கனை என்ற பெருமையும் அடைந்திருக்காங்க. 15 ஆண்டுகளில் சர்வதேச களத்தில் இந்திய அணிக்காக 320 ஆட்டங்களில் விளையாடி இருப்பதாகவும் அவர் மொத்தமாக 158 கோல்கள் அடித்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கடலில் கல்வெட்டு கண்டுபிடிப்பு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு படத்தில் காணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்மை காலமாக அமாவாசை நாளில் கடலில் உள்வாங்குவதும் பின்னர் இயல்பு நிலைக்கு வருவதும் தொடர்கிறது. இதன் அடிப்படையில தான் வந்து என்ன கிடைச்சிருக்கு, இந்த கடல் நீர் உள்வாங்கும் போது இந்த மாதிரி ஒரு கல்வெட்டு கிடைச்சதுக்காக சொல்லியிருக்காங்க. கந்த மகதன் தீர்த்தம் என்று தொடங்கும் சில வாக்கியங்கள் பொறிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. தேவாலை மாணிக்கம் மாலைக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. சரிங்களா? எது இதுக்கெல்லாம் புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வெற்றிலைக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்திலும் தேவாலை மாணிக்க மாலைக்கும் புவிசார் குறியீடு பதிவு கோரி சென்னையில் புவிசார் குறியீடு பதிவகத்தில் 2022 ஜனவரி 13ஆம் தேதி தமிழ்நாடு கைவினைப் பொருட்கள் மேம்பாட்டுக் கழகம், அறிவுசார் சொத்துரிமை மையம் ஆகிய நிறுவனங்களின் மூலமாக கும்பகோணம் வெற்றிலைக்கு உற்பத்தியாளர்கள் நலச்சங்கமும் தோவாளை மாணிக்க மாலை கைவினை கலைஞர்கள் நலச்சங்கமும் விண்ணப்பிச்சது. இதுல வந்து இப்பதான் வந்து இதுக்கான புவிசார் குறியீடே வழங்குறாங்க. மத்திய அரசுக்கு இடையேயான நீடித்த ஒத்துழைப்பு அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப வளர்ச்சியின் நிதி மோசடிகளிலும் அபாயங்கள் அதிகரித்து வரும் நிலையில் ரிசர்வ் வங்கி மத்திய அரசுக்கு இடையேயான நீட்டிக்கும் ஒத்துழைப்பு அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் செவ்வாய்க்கிழமை தெரிவிச்சிருக்காங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் 90வது ஆண்டு நிறைவு விழாவில் பங்கேற்று பேசிய குடியரசுத் தலைவர், தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் நிதி மோசடி மற்றும் இணையவழி அச்சுறுத்தல்களில் அபாயமும் அதிகரித்து வருகிறது. ரிசர்வ் வங்கியின் கடந்த 90 ஆண்டுகள் குறிப்பிடத்தகுந்த பயணம் அரசின் தொலைநோக்கு பார்வை மற்றும் கொள்கையுடன் எப்போதும் நெருக்கமாக இணைந்திருந்தது. வங்கி கட்டமைப்பை வலுப்படுத்தவும் பாதுகாக்கவும் ரிசர்வ் வங்கியின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளது பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்வ் வங்கியின் மேற்பார்வையில் உள்ள இந்திய நிதி அமைப்பின் மக்கள் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளனர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இன்னைக்கு ஏப்ரல் 1 மற்றும் 2ஆம் தேதிகளுக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்று காலைல 11:30 மணிக்கு வந்து லைவ் செஷன் ஒன்று இருக்குது. தமிழோட லைவ் செஷன் இருக்கும். அது வாய்ஸ் இல்லாமல் இருக்கும். இதுக்கடுத்து இன்னைக்கு ஈவினிங்கில் வந்து ஒரு 7:30 மணி போல் ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது அறிவுக்கான லைவ் செஷன் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.